கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே, கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணமுதோ, சேர்வேன் அருள் சேரவும் எண்ணமுதோ. சூர்வேரொடு குன்று துழைத்த நெடும், சூர்வேரொடு குன்று துழைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே, போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து, மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலைய தகுமோ, ஐயோ அடியேன் அலைய தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும், கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே, செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. ஆதாரம் இலேன் அருளை பெறவே, ஆதாரம் இலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்தலையே, நீதான் ஒரு சற்றும் நினைந்தலையே. வேதாகம ஞான வினோதமன, வேதாகம ஞான வினோதமன அதீதா சுரலோக சிகாமணியே, அதீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான், மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ, என்னே விதியின் பயன் இங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே, பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே, மன்னே மயில் ஏறிய வானவனே.